பராசக்திக்கு இவ்ளோ டிமாண்டா? SK அப்புறம் விஜய் ஆண்டனியோட 25வது பட டைட்டிலால வந்த குழப்பம். சிவகார்த்திகேயனோட 25வது படத்துக்கு பராசக்தி அப்படின்னு டைட்டில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில விஜய் ஆண்டனி தன்னோட படத்துக்கும் அதே தலைப்பை வச்சிருக்காரு. ஒரே நேரத்துல 2 பராசக்தி வரப்போகுது. பராசக்தி அப்படின்னு சொன்னதும் நம்ம நினைவுக்கு வர்றது கலைஞரோட வசனமும் சிவாஜி கணேசனோட நடிப்பும் தான். 1952வது வருஷம் ரிலீஸ் ஆன இந்த படத்தின் மூலமா தான் சிவாஜி கணேசன் நடிகரா அறிமுகமானாரு. இந்த படத்துக்காக கலைஞர் எழுதி கொடுத்த வசனத்தை உணர்ச்சி பொங்க பேசினதன் மூலமா சிவாஜி கணேசன் ஃபேமஸ் ஆனாரு. அந்த படத்தோட வசனத்தால பராசக்தி படம் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் மனசுல நீங்காத இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த நிலையில இப்போ 73 வருஷங்கள் கழிச்சு பராசக்தி டைட்டிலுக்கு செம்ம டிமாண்ட் வந்திருக்கு. அந்த டைட்டில 2 நடிகர்கள் போட்டி போட்டு அவங்களோட படங்களுக்கு வச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் சிவகார்த்திகேயன். அவரு சுதா கொங்கரா இயக்கத்துல நடிச்சிட்டு வரக்கூடிய SK 25 படத்துக்கு பராசக்தி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. இந்த படம் நடிகர் சிவகார்த்திகேயனோட 25வது படம். இந்த படத்துல நடிகர் ரவி மோகன் வில்லனா நடிக்கிறாரு. இந்த படத்தோட டைட்டில் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. சிவகார்த்திகேயன் அந்த டைட்டில அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நடிகர் விஜய் ஆண்டனி தன்னோட 25வது படத்துக்கு பராசக்தி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கிறதா அறிவிச்சிருக்காரு. இதனால ரசிகர்கள் குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. தமிழ்ல பராசக்தி பட டைட்டில சிவகார்த்திகேயன் கைப்பற்றி விட்டதால தன்னோட 25வது படத்தோட தெலுங்கு டைட்டில பராசக்தி அப்படின்னு வச்சிருக்காராம் விஜய் ஆண்டனி. அவரோட 25வது படத்தோட தமிழ் டைட்டிலா சக்தி திருமகன் அப்படிங்கிற டைட்டில வச்சிருக்காரு. இந்த படத்தை அருண் பிரபு இயக்க இருக்காரு. இவரு இதுக்கு முன்னாடி அருவி, வாழ் மாதிரியான படங்களை இயக்கியிருக்காரு. சக்தி திருமகன் திரைப்படத்துல ஹீரோவா நடிச்சிட்டு வரக்கூடிய விஜய் ஆண்டனி தான் அந்த படத்துக்கு இசையமைச்சும் இருக்காரு. இந்த படம் இந்த வருஷம் கோடை விடுமுறைக்கு திரைக்கு வர இருக்கு. இந்த படத்தை விஜய் ஆண்டனி தன்னோட மனைவி கூட சேர்ந்து அவரே தயாரிச்சிருக்காரு. இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி நடிகராகவும் ஜொலிச்சிட்டு வராரு. இவரோட படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வர்றதால சினிமாவில நடிக்கிறது, இசையமைக்கிறது அப்படின்னு தொடர்ந்து செம பிஸியா இருந்துட்டு வராரு. இவரோட இசைக்குன்னு தனி ரசிகர் பட்டாளம் இருந்தாலும் இவரோட படங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு. சிவகார்த்திகேயனும் இப்போ தன்னோட 25வது படத்துல நடிச்சிட்டு வராரு. சுதா கொங்கரா இயக்கக்கூடிய இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் அப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் இணைஞ்சு தயாரிக்குது. இந்த படத்துக்கு GV Prakash Kumar இசையமைக்கிறாரு. படத்துல ரவி மோகன், அதர்வா மாதிரியான பல பேர் நடிக்க கமிட் ஆயிருக்காங்க. இந்த படம் முதல்ல சூர்யா நடிக்க ஒத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி அதுல இருந்து அவரு விலகிட்டாரு. அதுக்கு பின்னாடி தான் இந்த படத்துல சிவகார்த்திகேயன் நடிக்க ஒப்பந்தமானாரு. படம் 1960கள் காலகட்டங்கள்ல நடக்கிறத மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. படத்தோட டைட்டில் டீசர் ஜனவரி 29ஆம் தேதி ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம படக்குழு தரப்புல இருந்து படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல சிவகார்த்திகேயன் தன்னோட கையில ஒரு பெட்ரோல் குண்டை வச்சுக்கிட்டு ஆக்ரோஷமா நிக்கிறாரு. பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு.